அஸ்ஸலாமு அலைக்கும். மொத்தம் 8 விதமான சொர்க்கங்கள் இருக்கின்றது. அதில் யார் யார் செல்வார்கள் என்றால், முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். போதுமென்ற மனம் கொண்டவர்களும் தினமும் தௌபா செய்பவர்களும் நல்லவருடன் சேர்ந்திருப்பவர்களும் பொறாமை விட்டு நீங்கியிருப்பவர்களும் செல்வார்கள். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ்ஸலாம். அனாதைகளை ஆதரிப்பவர்களும் விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் முஸ்லிமின் தேவையறிந்து உதவி செய்பவர்களும் இரண்டாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அத்னு. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறைவணத்தில் ஈடுபடுபவர்கள், உணவை குறைவாக சாப்பிடுபவர்கள், மக்களின் தொடர்புடைகளை குறித்து இறைவனத்தில் ஈடுபடுபவர்கள் மூன்றாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். தானம் தர்மம் செய்பவர்கள், நன்றி சொல்பவர்கள், சந்தேகம் இல்லாமல் இருப்பவர்கள் நான்காவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்து. திட்டாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் அநீதி நினைக்காதவர்கள் ஐந்தாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஆறாவது சொர்க்கம் தாருல் ரையான். பள்ளிவாசலை கட்டுபவர்கள், தொழுகை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பவர்கள் ஆறாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஏழாவது சொர்க்கம் தாருல் மக்காமா. நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள், கமனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்கள் வாங்குபவர்கள் ஏழாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மஅவா. விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றோர்களை சங்கைப்படுத்துபவர்கள், அண்டை வீட்டுடன் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்கள் எட்டாவது சொர்க்கத்திற்கு செல்வார்கள்.